வன்கொடுமை அல்லது குடிசை எரிப்பு நடைபெறாத நாளே இல்லை என்ற நிலையே நீண்ட காலமாக நீடித்தது. குறிப்பாக 1995ஆம் ஆண்டு வரை தேவேந்திர உள்ளிட்ட பட்டியலின சமூக மக்கள் மீது எண்ணற்ற வன்கொடுமைகள் ஏவப்பட்டன. சேலத்தில் உள்ள ஒரு பள்ளியில் பொதுப்பானையில் தண்ணீர் எடுத்து கொடுத்திருக்க தனம் என்ற சிறுமியின் கண்கள் அப்பள்ளி ஆசிரியராலே பறிக்கப்பட்டு குருடாக்கப்பட்ட கொடூரம் அரங்கேறியது. சிதம்பரத்தில் பத்மினி காவல் நிலையத்திலேயே வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். கொடியங்குளத்தை சுற்றியுள்ள 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் காவல்துறையினரால் சூறையாடப்பட்டன. தங்களுக்கு ஏற்பட்ட அந்த அவலங்களை தட்டி கேட்க நாதியற்று இருந்த காலம் இருந்தது. அத்தகைய சூழல்தான் மண்ணுரிமை, மனிதுரிமை, வாழ்வுரிமை என்ற மூன்று முக்கியமான லட்சியங்களோடு புதிய தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டது. சாதிய கொடுமைகளுக்கு மதமாற்றமே தீர்வு என்றிருந்த நிலையை மாற்றி எதிர்த்து போராடுவது தீர்வு என்று தாரக மந்திரத்தை தமிழக அரசின் புதிய தமிழர் கட்சி உருவாக்கியது. இதைத் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் கொத்து கொத்தாக அனைத்து அரசியல் கட்சிகளிலும் வெளியேறி தங்களுக்கான இயக்கத்தை தங்களை அமைத்துக் கொண்டனர். அதன் பின்னர் தமிழகத்தில் 20 விழுக்காடு மக்களின் சமூக அரசியல் பொருளாதார நிலை பற்றி பொதுவெளியில் விவாதங்கள் எழுந்தன. தமிழகத்தை தாண்டி உலகெங்கும் பேசக்கூடிய ஒரு இயக்கமாக புதிய தமிழர் கட்சி கோலோச்சியது. கடந்த 30 ஆண்டுகளில் நாம் ஏற்றுக்கொண்ட மண்ணுரிமை, வாழ்வுரிமை, மனித உரிமை தளத்தில் பெரும் சாதனை நிகழ்த்தியுள்ளோம். எனினும் அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக தளத்தில் சம உரிமை, சம பங்கு என்ற நமது தலையாய லட்சியத்தை அடைய தொடர் போராட்டம் நடத்தி வருகிறோம். அந்த உயரிய லட்சியத்தை அடைய அரசியல் அதிகாரம் நம் கையில் வந்து சேர வேண்டும். எனவே அரசியல் அதிகாரத்தை வெல்வதற்கான அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவது மாநாட்டின் தலையாய நோக்கமாகும். தேவேந்திர வேளாளர் அரசாணை பெற்றுத்தந்த நாயருக்கு நன்றி அறிவிப்பு. அது நமக்கு நன்றி அறிவிக்கக்கூடிய ஒரு தீர்மானம். இரண்டாவது, அந்த தீர்மானம் 7 உட்பிரிவுகளின் பெயர்களிலும் பல்வேறு சமூக மற்றும் அரசியல் இயக்கங்களிலும் சிதறுண்டு கிடந்த மக்களை உணர்வூட்டி ஒன்றிணைத்தும் சாதிய கொடுமையிலிருந்து பாதுகாக்கும் மக்களின் அரசியல், பொருளாதார, சமூக, பண்பாட்டு மேன்மைக்காகவும் 1975ஆம் ஆண்டு மதுரை மருத்துவக் பயின்ற மாணவர் பருவம் தொட்டு மிசா உள்ளிட்ட எத்தனையோ சிறைவாசங்கள், வழக்குகள், சாதிய வன்முறைகள், கொலை தாக்குதல்கள், சொந்த சமூகத்துக்குள்ளும் பிற அரசியல் இயக்கங்களிலும் இந்த துரோகங்கள், தொல்லைகள், துன்பங்கள் அனைத்தையும் தாங்கி வெற்றி பெற்று சட்டமன்ற சகாலத்தில் தனித்து நின்று முழங்கியும் மற்ற தருணங்களில் மக்களோடு நின்று போராடியும் பல்வேறு கடினமான சூழலுக்கும் எவ்வித சமரசத்துக்குமின்றி ஏறக்குறைய 50 ஆண்டு காலம் தன்னை அர்ப்பணித்து கோடான மருதநில மக்களுக்கு தேவேந்திர எனும் ஆளுமிக்க முகமை மீட்டுத் தந்த தர்ம சங்க எங்கள் தலைவர் டாக்டர் ஐயா அவர்களுக்கு மாநாட்டு கோடான நன்றி தெரிவிக்கப்படுகிறது. அடுத்தது மிக முக்கியமான தீர்மானம், ஒற்றை அடையாளத்தில் ஒரே தலைமையில் ஒன்று விடுவோம். ஏறக்குறைய 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் இலக்கண இலக்கியங்களின் முன்னோடியான தொல்காப்பியத்தில் தமிழ் நிலங்களில் வாழ்ந்த மக்களும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐவகைப்படுத்தப்பட்டனர். தேவேந்திர மருதநிலத்தில் உழவுத்தொழில் செய்து வாழ்ந்த பூர்வீக குடி மக்கள் ஆவர். காலப்போக்கில் இருந்த அந்நிய படையெடுப்புகளால் ஆற்றுப்படுகைகளில் நெல்லும் கரும்பும் விளைவித்து வாழ்ந்த மக்களின் நிலங்கள் பறிக்கப்பட்டு அவர்கள் அதே நேரத்தில் அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டனர். தொடர்ந்து வந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர் உழவுக்குடி மருதநில மக்களை திட்டமிட்டு பல தொழிற்சாதி பெயர்களாக பிரித்து தேவேந்திர வேளாளர் என்னும் பூர்வீக அடையாளத்தை இப்பிரிவினை அம்மக்களின் ஒற்றுமை, கண்ணியம் மற்றும் அரசியல் நலனை சிதைத்துவிட்டது. சுதந்திரத்துக்கு வந்த ஆட்சியாளரும் இதே பிரிவை தொடர்ந்தது. இது கல்வி மற்றும் பொது அதிகார பகிர்வுகளில் காலனித்துவ அடையாளம் நிலைத்திருக்க வழிவகுத்தது. ஏறக்குறைய 1.5 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் பல பெயர்களால் துண்டாக்கப்பட்டதால் பல தலைமுறைகளாக ஆழ்ந்த தாழ்வு சிக்கல்களை உருவாக்கியது. பல தலைமுறைகளாக ஏற்பட்ட அவமானங்களும் உரிமைகள் மறுக்கப்பட்டதும் அரசியல் சட்ட வெகுதூரம் மக்களை பின்னுக்கு தள்ளியதோடு ஈவிரக்கமற்ற சுரண்டலுக்கு ஆளானது. எனவே காலத்தால் மறைக்கப்பட்ட தேவேந்திர வேளாளர் அடையாளத்தை உயர்த்தி பிடிப்பதும் அந்த ஒற்றை அடையாளத்தில் உலகம் உள்ள தேவேந்திர வேளாளர் ஒரு தலைமையில் ஒருங்கிணைப்பதும் வரலாற்று கட்டாயம் என மாநாடு கருதுகிறது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கள் தாழ்வு என்ற முதுமொழிக்கு ஏற்ப உலகெங்கும் உள்ள தேவேந்திர வேளாளர்கள் பல்வேறு சமூக இயக்கங்களாலும் அரசியல் கட்சிகளுக்கும் அடைபட்டு கிடக்காமல் அரசியல் மற்றும் பண்பாட்டு தலைமை இழந்த பெருமையை மீட்டு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திட தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் தலைமையில் ஓரணியில் திரண்டிடவும் நமது சமூக அடையாளமாக தேவேந்திர வேளாளர் அரசியல் அடையாளமாக புதிய தமிழகம் தாரகமந்திரத்தை அனைவரும் கடைபிடிக்கும் மாநாடு அறைகூவல் விடுக்கிறது. மூன்றாவது தீர்மானம், தேவேந்திர வேளாளர் என்ற பெயர் இயற்கையானது, இறுதியானது, மாற்ற முடியாது, இதில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்று மாநாடு பிரகடனப்படுத்துகிறது. அடுத்து தேவேந்திர வேளாளர் பெயர் மாற்றம் அனைத்து தமிழ் குடிகளும் வரவேற்க வேண்டும். தேவேந்திர பெயர் மாற்றம் என்பது தமிழ் குடிகளின் இடைப்பட்ட காலத்தில் உருவான பிணக்குகளை நீக்கி ஒரு பிணைப்பை உருவாக்கி சாதி மத வர்க்க பேதமற்ற தமிழ் பேரினமாக எழுந்திட வழிவகுக்கும். எனவே அனைத்து தமிழ் குடிமக்களும் தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் மாற்றத்தை முழு மனதோடு வரவேற்க மாநாடு கேட்டுக்கொள்கிறது. அடுத்தது, பெயர் மாற்ற சான்றிதழ் உடனடியாக வழங்க வேண்டும். மத்திய மாநில அரசுகளின் அதிகாரப்பூர்வ ஆவணங்கள், கல்வி நிறுவனம், பாடப்புத்தகம் மற்றும் பள்ளிச்சாலைகள் அடுத்த 6 மாத காலத்திற்குள் தேவேந்திர குல வேளாளர் என பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் எனவும், முந்தைய பல்வேறு பெயர்கள் அனைவரும் தேவேந்திர பெயர் மாற்ற சான்றிதழ் வருவாய்த்துறை அவரவர் இல்லங்களுக்கு சென்று வழங்கிடவும் இம்மாநாடு வலியுறுத்துகிறது. தேவேந்திர பெயர் மீட்பு கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். தேவேந்திர அடையாள மீட்பு அல்லது மறுசீரமைப்பு என்பது தற்பெருமை பேசுவதற்கான பொருள் அல்ல, வேறு எந்த சாதி குழுக்களுக்கும் எதிரானது, மாறாக ஒரு மாபெரும் சமூகத்தின் விடுதலையின் அடையாள சின்னம். எனவே தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களும் தாய்மார்களும் பெரியவர்களும் கற்றவர்களும் தலைவர் டாக்டர் ஐயா அவர்களின் தேவேந்திர வேளாளர் பெயர் மீட்பு வரலாற்று சாதனையை பேணி பாதுகாத்து எதிர்கால சந்ததி என்றென்றும் ஒன்றுபட்டு தேவேந்திர குல வேணும் கண்ணியமான அடையாளத்தை தலைமுறை தலைமுறைக்கும் முன்னெடுத்து செல்ல மாநாடு அறைகூவல் விடுக்கிறது. 7.5% இடஒதுக்கீட்டுடன் பட்டியல் வெளியேற்றம். தேவேந்திர வேளாளர் வரலாற்று ரீதியாக விவசாயத்தை பிரதானமாக கொண்ட சமூகமாக இருப்பதால் பிரிட்டிஷ் ஆட்சியில் கூட பஞ்சவர் பட்டியலில் இடம்பெறாமல் தேவேந்திர என்ற தனித்த அடையாளம் வந்தால் உரிமைகள் பெற்றதாக அரசு ஆவணம் தெரிவிக்கின்றன. ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர் திட்டமிட்டு தேவேந்திர அட்டவணை பிரிவில் சேர்த்தது. இதைத் தொடர்ந்து ஆட்சி புரிந்த திராவிட கட்சிகளும் முந்தைய ஆட்சியாளர் செய்த அந்த வரலாற்று பிழையை சரி செய்ய முன்வரவில்லை. கடந்த 30 ஆண்டுகளாக பெயர் மாற்றத்தையும் பட்டியல் வெளியேற்றம் வலியுறுத்தி பல்வேறு கட்ட தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தோம். 2021 தேவேந்திர பெயர் மாற்றத்தை மட்டும் அறிவித்துவிட்டு மத்திய மாநில அரசு தேவேந்திர மக்களின் மிக முக்கியமான பட்டியல் வெளியேற்ற நிறைவேற்ற தவறிவிட்டார்கள். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை படித்து மேல்தட்டில் உள்ளவர்களின் பகட்டான கோரிக்கை அல்ல. மாறாக சுதந்திரம் பெற்று 70 வருடங்கள் கழித்தும் சுதந்திரம் எவ்வித பலன்களை அனுபவிக்க முடியாமல் தவிக்கும் லட்சோப லட்சம் தேவேந்திர வேளாளர்களின் உணர்வுபூர்வமான கோரிக்கையாகும். எப்பொழுதாவது ஒரு சதவீதம் மட்டும் பெறக்கூடிய அரசு வேலைகளுக்காக லட்சோப லட்சம் மக்கள் காலமெல்லாம் ஷெட்யூல்டு காஸ்ட் அல்லது பட்டியல் என்ற முத்திரையோடு வாழ்வதை விடுவதோடு சாதி ஒழிப்பின் ஒரு பகுதியாகவும் அதுவே உண்மையான சுதந்திரம் எனவும் தேவேந்திர மக்கள் கருதுகிறார்கள். எனவே தேவேந்திர வேளாளர் பட்டியல் பிரிவு தேவேந்திர வேளாளர்கள் பட்டியல் பிரிந்து விலக்கி தேவேந்திர வேளாளர் புதிய பட்டியலை உருவாக்கி அம்மக்களையும் தற்போதைய மக்கள் தொகைக்கு ஏற்ப 7.5% இடஒதுக்கீட்டையும் பெற்றிட தமிழகத்தில் தலைமையில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிட மாநாடு வலியுறுத்துகிறது. அடுத்தது 25,000 பணியிட இழப்பு. தேவேந்திர வேளாளர் பட்டியல் ஏற்ற கோரிக்கை நிறைவேற்றப்படாத நிலையில் பட்டியலில் உள்ள 15% இடஒதுக்கீடு ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கு 3% பிரத்தியான உள்ஒதுக்கீடு கொடுத்து எஞ்சியுள்ள 15% அவர்களுக்கே முன்னுரிமை கொடுத்ததால் திமுக அரசு பதவியேற்ற 2021க்கு பிறகு கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் அரசு நிறுவனங்கள், அரசு உத்தியோகங்கள், பள்ளி, கல்லூரிகள் தேவேந்திர வேளாளருக்கும் ஆதிதிராவிடர் அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாயத்தில் கிடைக்க வேண்டிய ஏறக்குறைய 25,000க்கும் மேற்பட்ட உயர் பதவிகள் 3% குறிப்பிட்ட பிரிவுக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளன. தேவேந்திர வேளாளர்கள் மற்றும் ஆதிதிராவிடருக்கான சட்ட ரீதியான பங்கு குறித்து கடந்த ஆகஸ்ட் மாதம் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை மீறி அக்குறிப்பிட்ட பிரிவுக்கு வாரி வழங்கி கொடுத்ததை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. தேவேந்திர வேளாளர் மற்றும் ஆதிதிராவிடர் உரிமையை பறித்தால் ஏற்படும் இழப்பீட்டை ஈடுகட்ட அவர்களின் மறுவாழ்விற்கு 25,000 கோடியை அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என மாநாடு வலியுறுத்துகிறது. அடுத்தது உலக தேவேந்திர ஒருங்கிணைப்பு மையம். இம்மண்ணின் மூத்த தமிழ்குடி மக்களான தேவேந்திர வேளாளர்கள் மக்கள் இடைப்பட்ட காலத்தில் பல உட்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டதால் ஒரே கிராமத்துக்குள்ளும் அடுத்தடுத்த கிராமங்கள் மற்றும் மாவட்டங்களுக்கு இடையே ஒருங்கிணைப்பு இல்லாத சூழலை உணர்கிறோம். எனவே வீழ்ந்தடக்கூடிய சமுதாயம் மீண்டெழ வேண்டும் என டாக்டர் ஐயாவின் தலைமையில் அமைய உள்ள உலக தேவேந்திர ஒருங்கிணைப்பு மையத்தோடு தேவேந்திர வேளாளர் வாழும் கிராமம் தங்களை இணைத்துக் கொள்ளுமாறு அனைத்து தேவேந்திர அழைப்பு விடுக்கிறது. ஒருங்கிணைப்பு மையம் மதுரை மையமாக கொண்டு செல்லப்படும். அதற்கான அலுவலகம் விரைவில் தொடங்கப்படும். எனவே ஆங்காங்கே செயல்படுகிற அமைப்புகளை உலக தேவேந்திர ஒருங்கிணைப்பு மையத்தோடு அங்கமாக மாற்றிட வேண்டும் என விடுக்கப்படுகிறது. அடுத்த நேரமின்மையின் காரணமாக முக்கியமாக ஒரு தீர்மானம், அதாவது நம்முடைய இந்த மாநாட்டினுடைய பிரகடனமாக முக்கியமாக அதை வாசித்து மாநாட்டை நிறைவு செய்ய விரும்புகிறோம். முக்கிய அறைகூவல் மற்றும் பிரகடனம். தேவேந்திர வேளாளர்கள் தமிழகத்தில் 25க்கு மேற்பட்ட மாவட்டங்களில் பரவலாக பரவி மிக பெரும் வாக்கு சதவீதமாக இருப்பினும் இன்னும் ஆங்காங்கே துண்டு துண்டாக பல கட்சிகளாக பிரிக்கப்பட்டு கிடப்பதால் அரசியல் ரீதியாக அதிகாரமற்றவர்களாக உள்ளனர். தான் பிறந்த சமூகத்திற்கு எவ்விதத்திலும் பயனில்லாத போதும் என் கட்சி உன் கட்சி என்று சண்டை போட்டுக் கொண்டும் ஒரு சில நிகழ்வுகளுக்கும் ஆயிரக்கணக்கான வாக்குகளை அப்படியே அள்ளி கொடுத்து விடுகிறோம். அவ்வாறு இருப்பினும் வெற்றி பெற்று சென்றவர்கள் மீண்டும் இந்த கிராமத்தில் அல்லது மாநில மக்களையோ திரும்பி கூட பார்ப்பதில்லை. இன்னும் ஆயிரக்கணக்கான கிராமங்களில் விலை கொடுத்து குடிநீர் வாங்கும் நிலையும் முறையான வடிகால் மக்கள் வாழும் சுகாதார கேட்டாலும் 3 சென்ட் வீட்டு மனை கூட இல்லாத எல்லையற்ற வறுமையின் காரணமாக பழுதாகி போன வீடுகளோடு பராமரிக்கிற நிலை அவநிலைகளும் நம்முடைய மக்கள் வாழ்நிலை நீடிக்கிறது.
தீர்மானம் இப்படியா வாசிப்பாங்க?
கிராமங்களுக்கு மயான வசதி அல்லது மயானத்துக்கு செல்லும் சாலை வசதி இல்லாமலும் பெரும்பாலான மக்கள் சொந்த விவசாயம் ஏதுமின்றி விவசாயத்துக்காக பரம ஏழைகளாக வாழும் நிலை உள்ளது. இது வெறும் சொற்ப வருமானத்திலும் நம் மக்கள் வாழும் அருகாமையிலே டாஸ்மாக் திறந்து வைத்து சிறிய சேமிப்புகளும் தட்டி பறித்து நிரந்தர ஏழைகளாக வாழும் மோசம் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இது மட்டுமின்றி காவல்துறை, வருவாய்த்துறை, உள்ளாட்சி அமைப்புகளும் சாதி ரீதியாக செயல்படுவதால் நமது மக்கள் பல்வேறு வகையில் துன்புறுத்தப்படுகிறார்கள். நம் மக்களின் எந்த தேவைகளையும் பூர்த்தி செய்ய இதுவரை முன்னிலையில் நாம் இல்லை, உதவுவோரும் இல்லை. இந்த அவநிலைகளை மாற்றியமைக்க புதிய கட்சி அதிகாரத்தில் வர வேண்டும் என்பதே 7வது மாநில மாநாட்டின் லட்சியம், கோட்பாடு, கொள்கையாகும். 2026 தமிழக சட்டமன்றத்தில் நாம் எப்படி செயல்படுகிறோம் என்பதுதான் நமது எதிர்காலத்தில் எதிர்கால சட்டத்தின் வருங்காலத்தை தீர்மானிக்கும். ஒவ்வொரு தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களும் பெரியவர்கள், இளைஞர்களும் அரசு ஊழியர்களும் இன்ன பிற தொழிலாளர்களும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய நேரம் என்று நாம் கொஞ்சம் பின்னோக்கி பார்த்திட வேண்டும். சுதந்திரம் பெற்று 76 ஆண்டு ஆகத்தில் நமக்கு எந்த சலுகையும் எவரும் கொண்டு கொடுக்க முன்வரவில்லை. எனவே கடந்த 10 ஆண்டு வருடங்களாக நமக்கு சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இல்லை. நாம் போராடி பெற்ற இடஒதுக்கீடு உரிமைகளும் மீட்ட சுதந்திரங்களும் பறிபோய்விட்டன. மீண்டும் தமிழகம் பழைய சாதி கட்டமைப்புகள் வந்துவிட்டது. சாதிய கொடுமைகள் அரசியலின் ஆதரவோடு நடக்கின்றன. நமது வாக்களால் பதவி பெற்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், பெருமக்கள் சொந்த சாதி பற்று ஆட்பட்டு நம்மை உதாசீனப்படுத்தி ஏமாற்றி வருகின்றனர். வாக்குகளை வாங்கி சென்றவர்கள் உயிராய் செல்கிறார்கள். வாக்களித்து நாம் ஹைதராபாத்துக்கு சென்று விட்டோம். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியே தீர வேண்டிய சந்தர்ப்பம் வந்துவிட்டது. இனியும் நாம் எடுத்துக்கொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது. அற்ப சலுகைகளுக்காக நம்ம விலைபெற்ற வாக்களை ஊழல் சாதிய பேர்களுக்கு அளித்துவிடக்கூடாது. மதுவும் பிற போதை வஸ்துக்களும் நம்மை மீண்டும் அடிமைப்படுத்த அனுமதிக்கக்கூடாது. கடந்த 5 ஆண்டு நாம் என்றும் இல்லாத வீழ்ச்சியும் தாழ்ச்சியும் கண்டு வருகிறோம். ஸ்டாலின் அரசாங்கம் முற்றிலும் தேவேந்திர மக்களுக்கு விரோதமான அரசாங்கமாக மாறிவிட்டது. அவர்கள் அகங்காரம் எல்லையற்று போய்விட்டது. தமிழக ஆட்சி மீண்டும் அவர்களுக்கு கிஞ்சித்தும் தகுதியற்ற கட்சியாக மாறிவிட்டது.
இது தீர்மானம் அது.
கடந்த எனவே தேவேந்திர வேளாளர் மக்களுக்கு மற்றவர்களை காட்டிலும் திராவிட மாடல் ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டிய அக்கறையும் அவசியம் ஆயிரம் ஆயிரம் காரணம் என்று நாம் அப்பொழுது எழுந்திருக்காவிட்டால் 2006 விட்டால் மீண்டும் இது போன்ற ஒரு அரிய சந்தர்ப்பம் அமைய 10 வருடமோ 20 வருடம் ஆகலாம். அதற்குள் தேவேந்திர மக்களின் அனைத்து உரிமைகளும் வாழ்வாதாரம் பறிபோய்விடும். Now or never. இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுது? எனவே இப்பொழுதே செயலாற்ற தொடங்குங்கள். கடந்த 60 ஆண்டுகள் என்றுமில்லாத அளவில் தமிழ்நாட்டின் ஆட்சி மக்களும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்களிக்கும் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு உண்டான பிரகாச காலம் உருவாகிறது. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு நீ நான் என்று பலர் உபதேசர்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய ஊழல் மிகுந்த திமுக ஆட்சியை மலிந்த ஊழல் மிகுந்த மது போதை ஆட்சியை மாற்றியது புதிய தமிழகம் தேவேந்திர வேளாளர் என்ற வரலாறு உருவாகட்டும். தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்திலும் பங்குள்ள கூட்டணியை உருவாக்கிய வரலாற்று சாதனைக்கு தேவேந்திர வேளாளர் புதிய தமிழகம் சொந்தம் கொண்டாடும் மகத்தான வரலாறு உருவாகட்டும். கடந்த 30 ஆண்டுகள் ஒரு முறை கூட நம்மளிடத்தில் இது போன்ற அழைப்பு கொடுக்கவில்லை. எனவே நம்முடைய தேவேந்திர சமுதாயத்தை தாய்மார்கள் பெரியவர்கள் ஒன்றுபட்டு பாடுபடுங்கள். புதிய தமிழகத்தை ஒன்றுபடுங்கள். 2020 புதிய தமிழகம் வெல்லட்டும். புதிய தமிழகம் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு பெறும் கூட்டணி ஆட்சி மலரட்டும். நன்றி, வணக்கம்.